Samugam டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ட்ரம்பை கொலை செய்ய 12 மணி நேரம் காத்திருந்த கொலையாளி என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதியும் தற்போதைய குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளருமான டொனால்டு ட்ரம்பை கொலை செய்ய முயற்சித்தார் என குற்றம் சாட்டப்பட்டவர் ட்ரம்பிற்காக 12 மணித்தியாலங்கள் காத்திருந்தமை தற்போது விசாரணையில் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் ரயன் ட்ரூத் என்ற 58 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ட்ரம்பை கொலை செய்ய முயற்சித்தார் என கைது செய்யப்பட்டவருக்கு எதிராக காவல்துறையினர் துப்பாக்கிகள் தொடர்பான 2 குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளனர். ட்ரம்பின் கோல்ப் விஜயம் பகிரங்கமாக அறிவிக்கப்பட்டு ஒன்றில்லை. சந்தேக நபர் துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொள்ளவில்லை. எனினும் ஆயுதமேந்திய நபர்களினால் 2 தடவைகள் எவ்வாறு நெருங்கி செல்ல முடிந்தது என்ற கேள்வி எழுந்துள்ளது. ட்ரம்பின் கோல்ப் மைதானத்திற்கான விஜயம் பகிரங்கமாக அறிவிக்கப்பட்ட ஒன்றில்லை என அமெரிக்க ரகசிய சேவை பிரிவின் இயக்குநர் டொனால்ட் ட்ரோவோ தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் அங்கு வருவாரா என்பது சந்தேக நபருக்கு தெரிந்திருந்ததா என்பது குறித்து உறுதியான தகவல்கள் வெளியாகவில்லை. அந்த பகுதியில் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த ரகசிய சேவை பிரிவின் முகவர் ஒருவர் ட்ரம்புக்கு மிக அருகிலுள்ள பற்றைக்குள்ளிருந்து துப்பாக்கியொன்று தென்படுவதை பார்த்த பின்னர் ரகசிய சேவை பிரிவினர் துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொண்டுள்ளனர். திடீரென துப்பாக்கி வேட்டுகளின் சத்தத்தை கேட்டோம். 4-5 சத்தங்கள் என ட்ரம்ப் சமூக ஊடக நிகழ்வில் தெரிவித்துள்ளார். இதேவேளை தனது பாதுகாப்பிற்கு மேலும் பலர் தேவை என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் வாகனத்தில் தப்பியோடியதாக கூறப்படும் நிலையில் அவர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் தனது வேறு காரிலிருந்து திருடிய இலக்கு தகட்டினை தனது காருக்கு பயன்படுத்தியுள்ளார். அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட கையடக்க தொலைபேசி மூலம் சம்பவம் இடம்பெறுவதற்கு 12 மணித்தியாலங்களுக்கு முன்னரே அவர் கோல்ப் திடலில் காணப்பட்டதை உறுதி செய்ய முடிந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் உருவான பெபின்கா புயல் காரணமாக பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்ததால் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஷங்காய் நகரிலிருந்து 10,000க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டனர். புயல் காரணமாக சுமார் 100 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. புயல் கரையை கடக்கும் வரை மேலும் 500 விமானங்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக சீன விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. நைஜீரியாவின் போர்னோ மாநிலத்தில் கடும் வெள்ளத்தை தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்டிருந்த சுமார் 274 கைதிகள் தப்பி சென்றுள்ளனர் என்று நைஜீரிய சீர்திருத்த சேவை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வெள்ளப்பெருக்கினால் மேற்கு மற்றும் மத்திய ஆப்பிரிக்கா முழுவதும் 1000க்கும் மேற்பட்டோர் இறந்ததாக உதவி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. ஆரம்பத்தில் 281 கைதிகள் பாதுகாப்பான இடம் ஒன்றிற்கு மாற்றப்பட்டனர். இதன்போது 274 பேர் தப்பி சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து கைதிகளை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நைஜீரியா முழுவதும் பல வாரங்களாக ஏற்பட்டுள்ள வெள்ளம் 269 இறப்புகளுக்கு வழிவகுத்தது மற்றும் 6,40,000க்கும் அதிகமான மக்களை இடம்பெயர செய்துள்ளது. இதற்கு இடையில் கடந்த புதன்கிழமை வடக்கு நைஜீரியாவில் நிரம்பி வழியும் அணையிலிருந்து வெளியேறிய வெள்ளம் ஒரு மிருக காட்சி சாலையை மூழ்கடித்தது. இதன் காரணமாக முதலைகள் மற்றும் பாம்புகள் உள்ளிட்ட விலங்குகள் அருகிலுள்ள குடியிருப்புகளுக்குள் இழுத்து செல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
யாகி சூறாவளி இதுவரை 220 பேர் பலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. யாகி சூறாவளி காரணமாக மியன்மாரில் இதுவரை 220 பேர் வரை உயிரிழந்ததாக அந்த நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. இதுவரையில் 80 பேர் வரை தேடப்பட்டு வருவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. வியட்நாம், லாவோஸ், தாய்லாந்து மற்றும் மியன்மார் ஆகிய நாடுகளில் சூறாவளியின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகின்றது. தற்போது குறித்த பகுதியில் உள்ள மக்கள் உணவு, தண்ணீர் மற்றும் வசிப்பிடமின்றி பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பெருவில் காட்டுத்தீ பலர் பலி என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. காட்டுத்தீ தொடர்ந்து பரவி வருவதால் மக்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதுவரை 100க்கும் மேற்பட்டோர் காட்டுத்தீயில் சிக்கி காயமடைந்துள்ளனர். 3000 ஹெக்டேர்களுக்கு மேல் பயிரிடப்பட்ட நிலம் மற்றும் இயற்கை பகுதிகள் கருகிவிட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இது தொடர்பாக பிரதமர் குஸ்டாவோ ஆண்ட்ரியன்சென் செய்தியாளர்களிடம் கூறுகையில், 24 மாகாணங்களில் இதுவரை 22 தீ விபத்து பரவியுள்ளது. தீயை அணைக்கக்கூடிய அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றது. கடந்த ஜூலை முதல் 15 பேர் இறந்துள்ளனர் மற்றும் மேலும் 100க்கும் மேற்பட்டோர் தீயினால் காயமடைந்துள்ளனர். கடந்த 2 வாரங்களில் மட்டும் 10 பேர் இறந்தனர் மற்றும் 1800க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 334 கால்நடைகள் பலியாகியுள்ளதென்று தெரிவித்தார். பெருவின் தேசிய வன மற்றும் வனவிலங்கு சேவை காலநிலை மாற்றத்தின் விளைவுகளால் தீ பரவுவதை எளிதாக்குகிறது. பலத்த காற்று, வறட்சியால் தாவரங்கள் வறண்டு எரியக்கூடிய எரிபொருளாக மாறுகிறது என்று காட்டுத்தீயை கண்காணிப்பதிலும் நிர்வகிப்பதிலும் நிபுணரான ரோமினா லிசா தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.